Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் Saravanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Vengaivayal விஷயம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தது. இப்போ அந்த வழக்கில் சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. முரளிராஜா உள்ளிட்ட ஒரு மூன்று பேரை குற்றவாளின்னு சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு எல்லா கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பாஜக, அதிமுக, ஏன் திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய கட்சிகளே வந்து இது வந்து ஏதோ ஒரு அந்த பட்டியலின சமூகத்தை இளைஞர்கள் மீது பழி போடுற மாதிரி இருக்குது, தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, இந்த வழக்கை நீங்கள் சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போது கடந்த ஒரு மூன்று வருட காலமாகவே சமூகத்தில் வந்து பதட்டத்தை உருவாக்குவது போல, சமூக நல்லிணக்கத்தை குலைப்பது போல சில குற்ற சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் தவறான ஒரு நோக்கத்தை கற்பித்து, இது வந்து சிறுமி லாவண்யா கொலை வழக்கிலிருந்து, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலிருந்து இப்போது வேங்கை வயல் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு அந்த ட்ரெண்டு இருக்கிறத நம்மால் வந்து பார்க்க முடியுது. தமிழ்நாடு போலீசார் சிறப்பான முறையிலே விசாரணையை எல்லா வழக்குகளிலுமே மேற்கொண்டிருக்கிறார்கள். பல முறை சொல்லியிருக்கிறோம், மீண்டும் சொல்கிறோம். திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது குற்றவாளிகள் யாருமே தப்பிவிட முடியாது. குற்றவாளி யாராக இருந்தாலும், எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை கண்டிப்பாக பாயும். முதல்வர் வந்து இதை சட்டசபையிலேயே தெளிவாக சொல்லியிருக்காரு. அண்ணா யூனிவர்சிட்டி அந்த வழக்குலையும் தெளிவாக சொன்னார். யாராக இருந்தாலும் திமுகவுடைய ஒரு எம்பி ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதுபோல் எந்த மாநிலத்தில் நடந்திருக்கு? பாஜக எம்பி, பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட பாஜக எம்பி தங்க தாம்பாளத்தில் வைத்து தலையில் தூக்க வைத்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சூழ்நிலை வந்து கிடையாது. இப்போ இந்த வேங்கை வயல் சம்பவத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, இரண்டு வருடமாக வந்து இதை வைத்து ஒரு அரசியலை செய்து கொண்டிருந்தார்கள். திமுக வந்து இப்படி செய்யலை, அப்படி செய்யலை, இதை வந்து மணிப்பூரில் போய் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பாஜகவினர். நேச்சுரலி அவங்க வந்து இப்போ வருத்தப்படத்தானே செய்வாங்க. குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கப்பட்டு விட்டார்கள், அவங்க மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுதுன்னா அவர்களுடைய அற்பத்தனமான அரசியலுக்கு அங்கே வேலை இல்லாமல் போயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் அவர்கள் வந்து பாஜகவினர் இதை கண்டு கொதிப்படைவது இயல்பு.
கூட்டணி கட்சிகளுமே
அதான் வரேன் வரேன் நீங்கள் இது பண்ண வேண்டாம். சிறுமி லாவண்யா வழக்கில் இதே தான் நடந்துச்சு. சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும், இது வந்து மத மாற்ற அடிப்படையில் நடைபெற்ற வழக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிண அரசியல், கேவலமான பிண அரசியலை செய்தது பாஜக. அந்த அந்த வீடியோ வந்து is illegal. இன்னும் அந்த வீடியோவை திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய அந்த ட்விட்டர் தளத்தில் அந்த சிறுமி பேசுகிறதா இருக்கக்கூடிய வீடியோ இன்னும் அந்த இதில் இருக்குது, ட்விட்டர் பக்கத்தில் இருக்கத்தான் செய்கிறது.
சிபிஐ விசாரிச்சுட்டு என்ன சொன்னாங்க? இல்லை, அப்படிப்பட்ட எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் என்னாச்சு, அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதே போல் இதை செய்தார்கள். ஒரு தவறான சாயத்தை பூச முயன்றார்கள். தமிழ்நாடு போலீஸ் சிறப்பான முறையில் அதை புலன் விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தாகிவிட்டது. இப்போ வேங்கை வயல் ஏன் நீங்கள் வந்து இரண்டு வருடங்கள் என்ன செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இது வந்து இந்த வழக்கை வைத்து ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்க வேண்டும், ஒரு சமூக ரீதியாக ஒரு பிளவை உருவாக்க வேண்டும் என்று எதிர்கட்சிகள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய ஆசையில மண் விழுந்து விட்டது. அந்த ஒரே காரணத்திற்காக இப்போ வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படி இப்படின்றாங்க. சி திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் வந்து இல்லை, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, சிபிஐ வசம் அப்போ இது பண்ணணும்.
தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை.
அது வந்து ரொம்ப எப்படி அதை ஏற்றுக்கொள் எப்படி அதை இது பண்ணுறதுன்றது தெரியல. உண்மை அவர்களுக்கு தெரிய வரும், கூட்டணி கட்சிகளுக்கும் உண்மை என்னன்றது தெரிய வரும். அவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த விசாரணை அறிக்கையை முழுமையாக படித்த பிறகு எந்த அடிப்படையில் இந்த விசாரணை சென்றிருக்கிறது, எப்படி இந்த குற்றவாளிகளை வந்து நேரோ டவுன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது வேற யாரும் இந்த குற்றத்தை செய்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்றது தெளிவாக தெரிய வரும். ஸோ எப்படி இவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க? முதல்ல வந்து அந்த நீரை அருந்தாதீர்கள் அப்படின்னு சொல்லி யாரு இதை இந்த செய்தியை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது இன்வெஸ்டிகேஷன். அதே போல் ஒவ்வொரு இதாக என்ன பண்ணுறாங்க, எல்லாருடைய அந்த அந்த டைமில் இருக்கக்கூடிய அந்த செல்ஃபோன் டவரை வச்சு எல்லா ஃபோன்ஸையும் அனலைஸ் பண்ணுறாங்க. யார் ஏ அந்த சமயத்தில் யார் அங்கே போனால் யார் வந்தா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. அனலைஸ் பண்ணி இந்த குற்றவாளிகளை நேரோ டவுன் பண்ணுறாங்க. சமூக வலைதளங்களில் அந்த ஒரு பேச்சு போயிட்டு இருக்குது, பார்ப்பீங்க, ஆடியோ கிளிப் ஒன்று போயிட்டுருக்கு.
இல்லை, அதுவும் தான் சந்தேகங்கிறாங்க. ரெண்டு வருஷமா இல்லாதது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணக்கூடிய ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஆடியோ வருது, வீடியோ வருது, இதெல்லாம் ஒரு சந்தேகத்தை எழுப்பு இல்லையா?
இல்லைங்க, சந்தேகம் கிடையாது. இது குற்றப்பத்திரிகை அப்போ அப்போ தான் விசாரணை முடிவடைந்து எல்லாரும் ஒரு இதுக்கு வந்துட்டாங்க.
அது எப்படி மீடியாவுக்கு போச்சுன்னு கேள்வி எழுப்புறாங்க.
நல்ல கேள்வி, நீங்கள் அந்த பத்திரிகையாளரை கேட்கணும். போஃபர்ஸ் இல்லை, அதுதான் அதுதான் சொல்கிறேன், போஃபர்ஸ், அதுக்கு தான் போஃபர்ஸ்க்கு போகிறேன்.
இல்லை, அதனால தான் தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை.
போஃபர்ஸ் பேப்பர்ஸ்ன்னு சொல்லி விசாரணை அறிக்கையை தான் வந்து இந்து பத்திரிகையில் வந்து வெளியில் விட்டாங்க. அதுக்கு அவார்டெல்லாம் கொடுத்தாங்கய்யா. நீங்கள் அவார்டு கொடுங்க. எப்படி வந்து இவங்க கண்டுபிடிச்சி இந்த பத்திரிகையாளர்கள் வந்து வெளியில் காட்டுறது பத்திரிகையாளருடைய சாமர்த்தியம். அதை காட்டி நீங்கள் ஏன் பொறாமப்படுறீங்க? நீங்கள் வெளியில் நீங்கள் நீங்கள் வெளியிட முடியலன்னு பொறாமப்படுறீங்களா?
இல்லை காவல்துறை இல்லை காவல்துறை மீது
இல்லை, உலகம் உலகம் முழுக்க பத்திரிகையாளர்கள் வந்து இப்படித்தான் வந்து அவர்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது பொய்ன்னு சொல்லுங்க.
அது ஃபேக்குன்னு சொல்லுங்க, டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அது உண்மையா ஃபேக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனையோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கே. இப்போ தான் நீங்கள் எந்த ஆடியோ கொடுத்தாலும் இது ஃபேக்கா ஒட்டி வெட்டப்பட்டதா எப்படின்றத சொல்லிடலாம்ல. யாராவது ஒரு அனாலிசிஸ் எடுத்து போடுங்க, குற்றம் சுமத்தக்கூடியவர்கள் அனாலிசிஸ் எடுத்து போடுங்க.
இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு, ஆனாலுமே திமுக கூட்டணிக்கு சேர்ந்த விசிகா இதுல நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேணும் கேட்கக்கூடிய நோக்கம் தான் என்ன?
சி அவர்களுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்ன அழுத்தம் நமக்கு தெரியல. ஏற்கனவே இதே போலதான் ஆம்ஸ்ட்ராங், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலையும் இதே போலதான் அவர் மேலே வந்து பாய்ந்து பிராண்டினார்கள். பாஜகவுடைய நோக்கம் என்ன அப்படின்றத சொல்றேன். இந்த எல்லா விஷயங்களுக்கும் பின்னால யார் இருக்கான்னு பார்த்தா பாஜக இருக்கிறது. பாஜகவுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் அந்த சோசியல் இன்ஜினியரிங்கை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையும் இந்த தலித் சமூகத்தையும் ரெண்டுத்தையும் பிளவ பிளவுபட வைக்க வேண்டும் அப்படின்றது பாஜகவுடைய கனவு. That is their fantasy. அதற்காக தான் இந்த முயற்சிகளை எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த பாச்சா இங்கே பலிக்காது. அது வந்து தமிழ்நாடு அரசிடம் எடுபடாது. ஏன் அப்படின்னா தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை குறிப்பாக ஒரு சிறப்பான முன்னெடுப்பை செய்து வருகிறது. இப்போ நான் I'm open challenge, நீங்கள் சொல்லுங்க, மூன்று வருடங்களில் எந்த வழக்கில் எந்த வழக்கில் குற்றவாளி தப்புவிக்கப்பட்டிருக்கிறார், பாதுகாக்கப்பட்டப்பட்டிருக்கிறார், இல்லை இவர் வந்து திமுகவை சேர்ந்தவர், இவர் பணபலம் படைத்தவர், இவர் இந்த சமூகத்தை சார்ந்தவர், இந்த இதை சார்ந்தவர், பணம் வாங்கிட்டு இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸை சொல்லுங்க. ஸோ அப்போ என்ன அர்த்தம்? இவர்களுடைய நோக்கம் என்ன? இவர்களுடைய நோக்கம் வந்து எதையெல்லாம் வைத்து திமுக மேலே சேற்றை வாரி வீச முடியுமோ அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய ஒரே நோக்கமாக இருந்து வருகிறது. இதே பாஜக ஆளுகிற மாநிலங்கள், பொள்ளாச்சி பாலியல் சம்பவம், இதுலலாம் யார் பாதுகாக்கப்பட்டா? என்ன உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்களா? போராட்டம் நடத்திய பிறகு நடவடிக்கை எடுக்கப்படப்பட்டது. ஸோ அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது.
இந்த விஷயத்திலுமே அண்ணாமலை சொல்றாரு, பாஜக சட்ட போராட்டம் நடத்தும், சிபிஐ விசாரணைக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு.
இவங்க சி அவங்க எந்த போராட்டத்தை வேணால் நடத்திட்டோங்க, யார் வேணால் விசாரிக்கட்டும். தமிழக போலீசார் மீது தயவு செய்து இப்படிப்பட்ட களங்கத்தை தொடர்ந்து கற்பிக்காதீர்கள். உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக, கேவலமான மூன்றாம் தர அரசியல் லாபத்திற்காக சிறப்பாக செயல்படக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை மீது இப்படி தொடர்ந்து எல்லா வழக்குகளிலுமே களங்கத்தை கற்பிக்காதீர்கள். இந்த இதுக்கு சொன்னாங்க, அண்ணா நகர்ல வந்து ஒரு மூன்று பேர் ஒரு பாலியல் பலாத்கார வழக்கு, சிறுமி பாலியல் பலாத்கார வழக்கு, கடைசியில் என்னாச்சு? அந்த காவல் அதிகாரி, தனிப்பட்ட காவல் அதிகாரி சரியான முறையில் விசாரிக்கல. அவர் கைது செய்யப்பட்டாரா இல்லையா? விசாரிச்சது யாரு? தமிழ்நாடு போலீஸ். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? சிபிஐ வேண்டான்னு சொல்லிச்சு. இங்க போனீங்க, சமூக சீர்திருத்தவாதி ஜபகர் அலி கொலை செய்யப்படுகிறார். யார் காரணம்? இதுக்கு பின்னாடி திமுக இருக்குன்னு வாய்க்குசாம போய் சொன்னாங்களே அதிமுக இருக்கக்கூடியவர்கள். அவர் யாரு? அந்த குவாரி நடத்தக்கூடியவர் முன்னாள் அதிமுக இவர் தானே, பஞ்சாயத்து தலைவர் தானே.
அப்போ எங்கே போனாங்க அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள்? இப்படி எல்லா வழக்குகளிலுமே வெறும் பொய்யை மட்டுமே, அதாவது என்னென்னா சோஷியல் மீடியா, இதுக்கு முன்னாடி வந்து சோஷியல் மீடியா இவ்வளோ பவர்ஃபுல்லாக இல்லை. ஸோ எனி ஒரு சின்ன விஷயத்தை கூட ஆம்ப்ளிஃபை பண்ண முடியுது. பொய்யை வந்து அவங்களால ஈஸியாக ஆம்ப்ளிஃபை பண்ண முடியுது. ஆனால் அவர்களுக்கு என்ன மிகப்பெரிய வயிற்றெரிச்சலை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்திற்கு மேலே அவங்களால அதை வந்து ஒரு கொண்டு போக முடியல, இது பண்ண முடியல. என்ன காரணம்? ஏன்னா உண்மை என்ன அப்படின்றத தமிழ்நாடு அரசு, திமுக, திமுக ஐடி விங்கு, திமுகவுடைய அனுதாபிகள் எல்லாரும் புட்டு புட்டு வெளில வைக்கிறாங்க. ஸோ இதனால் இவர்களுடைய பாச்சா எடுபடலை. அந்த ஒரு வருத்தம், வயிற்றெரிச்சல், ஆற்றாமை அது எல்லாமே தொடர்ந்து அவர்களுடைய பேச்சிலும் செயலிலும் அவர்களுடைய அந்த சமூக வலைதள பதிவுகளிலும் தெளிவாக தெரிகிறது.
இப்போ குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆளுநர் வந்து தேநீர் விருந்து கொடுக்குறாரு. எல்லா கட்சிகளுக்குமே அழைப்பு கொடுக்குறாரு. எதிர்கட்சி தவெக, நாம் தமிழர் உட்பட எல்லா கட்சிகளுக்குமே அழைப்பு கொடுக்குறாரு. திமுக கூட்டணி கட்சியெலாம் புறக்கணிச்சிட்டு திமுகவும் புறக்கணிக்கிறது. இந்த ஆளுநருடைய தேநீர் விருந்து புறக்கணிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆளுநர் என்பவர் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டு வருகிறார். அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டு வருகிறார். சமீப நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு அரசியல்வாதி போல், அதுவும் ஒரு ஒரு டிக்னிஃபைடு பொலிட்டிஷியன்னா கூட பரவாயில்ல, ஒரு மூன்றாம் தர அரசியல்வாதி போல திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது முதல்வர் மீது அவதூறுகளை வாரி இறைக்கிறார். நீ என்ன தவறு செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டும் பொழுது அவருக்கு கோபம் வருகிறது. அதை வந்து மடை மாற்றுவதற்கு அந்த கோபத்தின் வெளிப்பாடாக அஃபீஷியல் ஹேண்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ராஜ்பவனோட அஃபீஷியல் ஹேண்டில் அவருடைய கோபதாபங்களை தீர்ப்பதற்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது வந்து ஏற்புடையது கிடையாது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஐயா, அதுக்கு காரணமே அவர் தானே ஐயா. துணைவேந்தரை நியமிக்காம, பொறுப்பு துணைவேந்தரை நியமிக்காம அண்ணா யூனிவர்சிட்டிக்கு சம்மந்தமில்லாத ஒருத்தரை வந்து கொண்டு போய் அங்கே பதிவாளராக நியமித்து அவங்களுடைய புரோட்டோகாலை மீறி மூத்த பேராசிரியர்களை வந்து பதிவாளராக போட வேண்டும் அப்படின்ற அங்கேயே இருக்கக்கூடியவர்களை இது பண்ணி எம்ஐடியில் இருக்கவங்களை பதிவாளராக போட்டு, ஏன் பதிவாளர் இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசலை? அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் குறித்து ஏன் பண்ணலை? அவருடைய டைரக்ட் கண்ட்ரோலில் இருக்கு, அவர் பேசியிருக்கணும், பண்ணியிருக்கணும். இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்து இருக்கிறது திமுக. மாற்றணும்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களுடைய என்ன இதாக சட்டத்தை வந்து ஏற்றி சட்டம் வந்து அவர் டேபிளில் இருக்குது, நான் ஊறுகாய் தான் போடுவேன் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஸோ அப்படிப்பட்டவருடைய அந்த அவர் நடத்தக்கூடிய அந்த தேநீர் விருந்துக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம்.
இல்லை, சட்டப்படி மரபுப்படி செல்லக்கூடிய திமுக அரசு ஆளுநருக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படும் எல்லா இடங்களிலும்னு திமுக அரசே சொல்லியிருக்கு. இப்போ இந்த தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறது எப்படி பார்க்குறது?
இல்லை, மரியாதை கொடுக்கறதுன்றது வேற, தேநீர் விருந்தில் போய் கலந்துக்கிறதுன்றது வேற இல்லையே.
இல்லை, அதுவும் ஆளுநருக்கு உரிய மரியாதை.
ஆளுநருக்குரிய மரியாதையெல்லாம் கிடையாது. ஆளுநருக்குரிய மரியாதை என்ன அப்படின்னா, அவர் வந்து அங்கே வந்து எந்தவித இடையூறும் இல்லாமல் அவருடைய அந்த பொறுப்பை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அதுதான் ஆளுநருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. தமிழ்தாய் வாழ்த்தை இழிவுபடுத்தக்கூடிய ஆளுநருக்கு என்னங்க மரியாதை கொடுக்கணும்? இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ண கிடக்கையாக இருக்கிறது. தமிழ்தாய் வாழ்த்து பாட முடியாதுன்னு சொல்லக்கூடியவரை என்னன்னு சொல்லுவீங்க நீங்கள்? அவருக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு?
இப்போ சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்துருக்கிறாரு தேநீர் விருந்துக்கு. அவங்க போவாங்களா உங்களுடைய பார்வை?
போனால் நல்லா இருக்குன்றேன். தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்வார்கள். தமிழ்நாட்டு மக்களோடு நிற்கக்கூடிய இயக்கம் எது? ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை அப்படியே வாந்தி எடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் கூப்பிடுறாரு, போங்கன்றேன். போனால் நல்லா இருக்குன்றேன். போன பிறகு இந்த கேள்வியை வந்து கேளுங்க.
இப்போ மதுரையில் அந்த டங்ஸ்டன் அரிட்டாப்பட்டிக்கு முதல்வர் செல்ல இருக்கிறாரு. அந்த கிராம மக்கள் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு புறம் அண்ணாமலை வந்து இது பாஜகவுக்கு கிடைத்த வெற்றி, ஒன்றிய அரசுக்கு நான் கொடுத்த பாஜகவுடைய மக்கள் மீது அன்பு இருக்கிறதுனால தான் அதை ரத்து பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. உங்களுடைய பார்வை?
இல்லை, இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் என்ன அடி முட்டாள்னு நினச்சிட்டு இருக்காங்களா? என்ன நடக்கிறது என்பது தெரியவே தெரியாது. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இப்படியெல்லாம் யாராவது பேச முடியுமா? இதுக்கு வந்து இந்த சமூக வலைதள காலம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் இல்லைங்க அப்படிலாம் பேசவே இல்லைன்னு மறுக்கலாம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் பேசினார் திரு அண்ணாமலை. மேடை பேசினதில் நீங்கள் அந்த இதில் மீட்டிங்கில் ஒரு மீட்டிங்கில் பேசினதை நீங்கள் கேட்டீங்கல்ல, என்ன சொன்னார்? காப்பரை வந்து காலி பண்ணிட்டோமா, ஸ்டெர்லைட்டு காப்பரை காலி பண்ணிட்டோமா, எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் போராட்டம்னு டங்ஸ்டன் வர விடாமல் பண்ணுறோமா? அப்போ என்ன அர்த்தம்? அப்போ வந்து மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பவராக இருந்தாரா திரு அண்ணாமலை அவர்கள்? பாஜக அப்படி இருந்துச்சா? இல்லை, பெருமுதலாளிகளுக்கு எப்படியாவது ஒரு நன்மை பயக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வந்து ஏலம் எடுத்திருந்துச்சு அந்த பெரிய நிறுவனம். ஸோ அவங்களுக்கு என்ன அப்போ மக்கள் மீது அக்கறை இருந்துச்சா? அதை வந்து நம்ம வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு பயோடைவர்சிட்டி ஸ்பியர்னு சொல்லி ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. அதை விட முக்கியமாக என்ன, அது வந்து ஒரு தொன்மையான ஆர்கியாலஜிக்கல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு. கீழடிக்கு அருகிலே அங்கே அந்த இதில் அங்கே இருக்கக்கூடிய அந்த குகைகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய குகைகளில் கிடைத்த ஆதாரங்களை வைத்து தான் தமிழுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்த நான் வந்து டங்ஸ்டனை எடுப்பேன், டங்ஸ்டனை எடுத்து எல்லாருக்கும் கொடுப்பேன்னா தமிழன் என்ன இழிச்ச வாயினா? எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால்தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர் சூளுரைத்தார், நான் முதல்வராக இருக்கும் வரை அங்கே வந்து யாரும் டங்ஸ்டனை மைன் பண்ண முடியாது அப்படின்னாரு. இங்கே வந்து திருப்பி மக்களுடைய கோபம் எல்லாம் பாஜக பக்கம் திரும்புது அப்படின்னோடனே அப்படியே ஒரு அந்தர் பல்ட்டி, ஆகாச பல்ட்டி அடிச்சு, இல்லை இல்லை நாங்கள் வந்து இதற்காக இது பண்ணோம், திமுக தான் இதை கொடுத்துச்சுன்றாங்க.
என்னையா ஜோக் இதெல்லாம்? யார் எடுத்துப்பா இந்த ஜோக்கெல்லாம்? யார் கேட்பா இந்த ஜோக்கை? நேற்று வந்து எல்லாத்தையும் ஏலத்துக்கு விடுவாங்களாம் ஒன்றிய அரசு, அப்புறம் அடுத்த நாள் வந்து இல்லை அப்படின்னு வாங்கலாம். தமிழ்நாடு அரசு கொடுத்த கடிதத்துக்கு யார் ரிப்ளை பண்ணா ட்விட்டரில்? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எடுத்து போடுங்க, இந்த வீடியோ போடும்போது எடுத்து போடுங்க. Coal minister, ministry of co mining reply பண்ணுறாங்க, இல்லை நாங்கள்லாம் மாற்ற முடியாது, சரியான முறையில் தான் இது நடந்திருக்கிறது அப்படின்னாங்க. இப்போ எங்கே போயிடுச்சு அது? அது ஒன்றிய அரசுடைய உறுப்பு இல்லையா? இல்லை அந்த ட்வீட் போட்டவர் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? என்னங்க, யாருங்க ஏமாத்துறாங்க? அதை விட கொடுமை அதிமுக. இந்த சட்டத்திற்கு ஆதரவு, இப்படி ஒரு சட்டம் இந்தியாவில் இருந்ததே கிடையாது, நரேந்திர மோடி கே ஜே என்று பேசினார் திரு தம்பிதுரை அவர்கள். அந்த சட்டத்தினால தான் இப்போ இந்த சுரங்கம் வந்து அவங்களால ஏலம் விட முடிஞ்சுது. தொடர்ந்து திமுக என்ன செய்தது? மாநில உரிமைகளை விட்டு கொடுக்கவே இல்லை. இந்த மாநில உரிமைகளுக்கு எதிராக அப்பட்டமான சட்டம் அப்படின்றதுனால திமுக இதை எதிர்த்தது. இதுக்கு ஆதரவு கொடுத்த அதிமுக இன்னைக்கு வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் வந்து எங்க இன்னும் அவர்களுடைய கோபத்தை காட்டுவார்களோ என பயந்து அப்போ மன்னிப்பு கேட்கணும். மன்னித்து விடுங்கள் தமிழ்நாட்டு மக்களே, நாங்கள் அந்த சட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தோம், தவறு செய்து விட்டோம். இப்போ சொல்றாருல கூட்டணி கம்பல்ஷன்ல பண்ணணும், தைரியமா சொல்லுங்க, கூட்டணி கம்பல்ஷன்ல பண்ணோம், மிரட்டினாங்க, எல்லா அமைச்சர்களையும் ஜெயிலில் போட்டுருவோன்னு மிரட்டினாங்க, அதனால கையெழுத்து போட்டோன்னு தைரியமா சொல்ல சொல்லுங்க. அப்ப மன்னிப்பு கேளுங்க, தமிழ்நாட்டு மக்கள் மன்னிப்பார்கள். அதை விட்டுட்டு திமுக அரசு கொடுக்க நினைத்தது நாங்கள் தடுத்து விட்டோம்னா என்ன வகையான அரசியல் இதெல்லாம்?
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.